கண்கள் ஒரு சமமான சுவாசம் ரெண்டு நாசி விளைவிலையும் இருக்கட்டும் ஒரு சின்ன இசை வரும் அதை கேளுங்க கண்கள் மூடியே இருக்கட்டும் நான் சொல்ற வரைக்கும் திறக்க வேண்டாம் ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் ஓகேங்களா மத்தியில் உங்கள் கவனம் உங்கள் சுவாச நிலை சமமாக இருக்கட்டும் எடுத்தோம் இப்போ நம்ம எண்ணிக்கை வந்து அப்படியே ரிவர்ஸ்ல என்ன போறோம் இப்போ ஒன்று ரெண்டு மூணு அப்படி போவோம் இப்போ நூறுல இருந்து ஒன்றுக்கு வர போறோம் இந்த பயிற்சி வந்து எப்படி இல்லைன்னா நம்முடைய மனமற்ற தன்மைக்கு உங்களை எடுத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இப்போ கவுண்டிங்ல வந்து நூறுல இருந்து அப்படியே கவுண்ட் பண்றோம் கம்மியா நூறு தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூறு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு எண்பத்தி இரண்டு எண்பத்தி ஒன்று எண்பது எழுபத்தி ஒன்பது எழுபத்தி எட்டு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஐந்து எழுபத்தி நான்கு எழுபத்தி மூன்று எழுபத்தி இரண்டு எழுபத்தி ஒன்று எழுபது அறுபத்தி ஒன்பது அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஐந்து அறுபத்தி நான்கு அறுபத்தி மூன்று அறுபத்தி இரண்டு அறுபத்தி ஒன்று அறுபது ஐம்பத்தொன்பது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி ஒன்று ஐம்பது நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி நான்கு

ஒன்று முப்பது இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தி ஐந்து இருபத்தி நான்கு இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்று இருபது பதினெட்டு பதினேழு பதினாறு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து ஆற்றல்களும் உங்கள் மேல் ஒழுமையாக இருக்கட்டும் எல்லா வளமும் நலமும் உங்களோடு அமைந்து இருக்கட்டும் உங்கள் எண்ணங்கள் வலிமைப்படுத்தும் உங்களின் உங்களோட கண்கள் மெதுவாக வச்சு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி